கேள்விக்கு ஆன்சர் உன்னுடைய சுய அனுபவத்துல, உன்னுடைய அது ஒரு எக்ஸ் டெக்ஸ்ட் இல்லை, அந்த கேள்வி டெக்ஸ்ட்ல வர்றதில்லை, எழுதுறதில்லை, உன்னுடைய அனுபவத்தில் தெரியணும். உன்னுடைய உயிர், நம்ம உயிரோடு இருக்கீங்க இல்லையா, அந்த உயிர்ன்றது என்ன சொல்ல முடியுமா? டெய்லி டெஃபினேஷன் ஒரு two two sentence, one sentence, what is mean by life? Life. ஆனால் நம்ம உயிரோடு தானே இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் இருக்கும், பதினஞ்சு வருஷமும் உயிரோடு இருக்கோம். அந்த உயிர்ன்றதுன்னா இது எப்படி வந்தது, இது ஏன் எனக்கு கொடுக்க என்ன பண்றீங்களோ, அது வாத்தியாரோ, ஸ்டூடெண்ட்டோ, பிஸ்னஸ் மேனோ, அரசியல்வாதியோ, குடிமகனோ, ஆடு மேய்க்கிறனோ, எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு கொஸ்டின், who ஆம் ஐ? கடவுளை பத்தி கூட அடுத்தது தான், கடவுள்ன்ற வார்த்தை அடுத்தது. ஏன்னா நம்ம கடவுள் இருக்கிற இல்லை நமக்கு தெரியாது இல்லை, நம்ம பார்க்கல இல்லை. ஆனா நாம இருக்கிறது கரெக்ட் தானே, நாம இருக்கிறதுல எதுவும் சந்தேகம் இல்லையா, நம்ம இருக்கிறது நமக்கே தெரியும், நம்மளே சாட்சி. அதனால ஆனா கடவுள் இங்க இருக்கிறா இல்லையா அது நமக்கு வந்து தெரியாது.